அவர் என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் வந்து சினிமா டைலாக் தான் பேசுறாரு, என்ன நான் பேசுனா சினிமா டைலாக் சொல்லி சொல்றாங்க, அவர் பேசுறது என்ன சிலப்பதிகார டைலாக்.
விஜய் குறித்து செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் ரகுபதி கருத்து தெரிவித்துள்ளார்.
சக்தியும் இல்லை, தூய சக்தி, இதை பற்றி எல்லாம் கவலைப்பட மாட்டோம். ஏன்னா எங்கள்கிட்ட இருக்கிறது மக்கள் சக்தி. அவருக்கு மக்கள் சக்தியை பத்தி தெரியாது. சினிமா வசனத்துல தீய சக்தி தூய சக்தி என்று பேசியிருக்கிறார். நாங்கள் மக்கள் சக்தியை நம்புகின்றவர்கள். எங்களிடத்துல மக்கள் சக்தி இருக்கிறது.
அவர் என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் வந்து சினிமா டைலாக் தான் பேசுறாரு, என்ன நான் பேசுனா சினிமா டைலாக் சொல்லி சொல்றாங்க, அவர் பேசுறது என்ன சிலப்பதிகார டைலாக்.
அவருக்கு சிலப்பதிகாரமும் தெரியாது, ஒன்னும் தெரியாது. எழுதி கொடுத்ததை வாசிக்க மட்டும்தான் அவருக்கு தெரியும். யார் எழுதி கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட இந்த கேள்விகளை நாம் கேட்போம்.
அவர் வந்து பேசும்போது திமுக கடுமையான சாடி பேசுறாரு, களத்துல அதிமுக இல்லவே இல்லை, அதெல்லாம் அவரை பத்தி நான் பேச மாட்டேன்னு சொல்றாரு. தமிழகத்தை பொறுத்த மட்டும் திராவிட கலாச்சாரம் தான் ஆரம்பத்துல வேறு ஊன்றி வந்திருக்கு. இப்ப விஜய் வந்து திராவிடம் மற்றும் தமிழ் தேசியம் சொல்றாரு. அந்த திராவிட கலாச்சாரம் வந்து தமிழ்நாட்டிலிருந்து அகலக்கூடிய வாய்ப்பு அவரால் இல்லை.
திராவிட மாடல் ஆட்சியையோ திராவிட கலாச்சாரத்தையோ தமிழ்நாட்டிலிருந்து பிரிக்க முடியாது. அவர் தகு பகுத்தறிவு போல தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற பொழுது திராவிடத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தமாகின்றது. ஆனா அதை வேணா இன்றைக்கு மறைமுகமாக பாரதிய ஜனதாவினுடைய சி டீமாக இருக்கிற காரணத்தால அவர் மறைக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எந்த காலத்திலும் அவர் நினைப்பது நடக்காது. சும்மா ஒரு ஆறு மாசம் ஆக்ட் பண்ணிட்டு ஒருத்தர் முதலமைச்சராக வர்றது, ஆட்சியை பிடிக்கிறது என்பதெல்லாம் சினிமாவில் நடக்கும். அரசியல்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.